எங்க போச்சு இந்த பிள்ளைங்க? ஏ sathya soni. ஆ சொல்லுமா, ஏமா கூப்பிட்ட? ஏமடி லீவ் விட்டாலே ஒரே விளையாட்டு தானா? அம்மா ஏதாவது வேணுமா ஒத்தாசை செய்யட்டுமான்னு கேட்கவே மாட்டீங்களா?
சரி சொல்லுமா, இப்போ கேட்குறோம். அம்மா ஏதாவது வேணுமா, ஒத்தாத்த செய்யட்டுமா?
ஆமாமடி, ஊறுகாய் அதெல்லாம் தீந்துருச்சு. கொஞ்சம் வெயில் அடிக்குதுல, எல்லாம் இப்போ போட்டு வச்சிருவோம். அப்பதான் மழை காலத்துக்கு உபயோகமா இருக்கும். போய் கிச்சன்ல இருந்து ஊறுகாய்க்கு தேவையான எல்லா பொருளும் அங்க எடுத்து வச்சிருக்கேன், அதெல்லாம் எடுத்துட்டு வாங்கம்மா போங்க.
ஆ சரிம்மா, கொண்டாரோம்.
ஏமா என்ன ஊறுகாய் போட போற? மாங்காய் ஊறுகாய் தான் மக்களே. நல்லா avakai oorukai போட்டு வச்சோன்னா சும்மா ருச்சியா இருக்கும். அப்படியே கிழங்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு வத்தல் போட்டு மாடியில காய வச்சு எடுத்துருவோம். போங்கடி போய் சீக்கிரம் கொண்டாங்க, நேரமாயிட்டு இருக்கு.
ஏம்மா மாங்காயை பார்க்கும் போதே நாக்கில் எச்சி ஊறுதுமா, ஒரு துண்டு கூட.
கொஞ்சம் பொறுங்க மக்களே, சும்மா இப்படி எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அதே கையோட போட்டு செஞ்சோம்னா ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போயிடும். கைப்படாம சுத்தமா செஞ்சாதானே இருக்கும். ஏம்மா நாம ஏதோ கொஞ்சம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு துளி தான் எடுப்போம், அதுக்கு எதுக்குமா இத்தனை மாங்காய்? இல்ல மக்களே, நம்மளுக்கு மட்டும் இல்ல, நம்ம தங்க பொண்ணு அத்தை, வள்ளி அத்தை, மாரி அக்கா எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம்ல. தங்க பொண்ணுக்கெல்லாம் இந்த ஊறுகாய்னா ரொம்ப பிடிக்கும் பாத்துக்க, அதுக்கு தான்.
எம்மா ஷில்பாத்தையை விட்டுட்ட.
அவளுக்கும் தாண்டி அவளையும் விட முடியுமா என்ன? எல்லாருக்கும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போம். இதெல்லாம் நீங்க பார்த்து வச்சுக்கணும். அப்பதான் கல்யாணம் கட்டிட்டு போற இடத்துல இதெல்லாம் நீங்களும் போட்டு வச்சு உங்க மாமியார்கிட்டயும் வீட்டுக்காரர்கிட்டயும் நல்ல பேர் வாங்க முடியும். ஆமா, நல்ல பேர் வாங்குறாங்க போமா. அட ஆமா முடி, பின்ன இது கூட தெரியலனா பிள்ளை எந்த லட்சணமா வளர்த்து வச்சிருக்கா பாருன்னு என்ன கேட்க மாட்டாங்களா?
சரி சொல்லுமா, இதை எப்படி செய்யணும்னு சொல்லு, தெரிஞ்சு வச்சுக்கிறோம்.
எம்மா சோனி படுற அவசரத்தை பார்த்தா எனக்கு முன்னாடி அவதான் கல்யாணம் கட்டிட்டு போவான்னு நினைக்கேன். சொல்ல முடியாது, அவ இருக்கிற துடுக்குத்தனத்துக்கு செஞ்சாலும் செய்வா.
எம்மா இப்படியெல்லாம் பேசாதம்மா. ஒரு ஊறுகாய் போடுறது எப்படின்னு சொல்லுன்னு சொன்னதுக்கு இப்படி ஒரு பேரா?
சரி சரி விடு மக்களே, சும்மா தானே, என்னைக்கு இருந்தாலும் எல்லாரும் கல்யாணம் கட்டிட்டு போறவங்க தான். என்ன செய்யறது? முதல்ல மாங்காயை நல்லா கழுவி நல்லா துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிடணும். அப்புறம் ஒரு நல்ல ஒரு ஜாடியா பார்த்து அதுல சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாம் சேர்த்து உப்பும் போட்டு நல்ல எண்ணெயும் ஊத்தி அதுல நல்லா கிளறி ஒரு 3 நாள் வரைக்கும் கைப்படாம காத்து போகாம இறுக்கி மூடி வச்சுக்கிடணும். காத்து போகாமையா? அது எப்படிமா? அது எதுக்கு? அப்பதான் மக்களை ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போகாது, அப்பதான் சுவையும் கூடுதலா இருக்கும். அப்புறம் மறுபடியும் 3 நாளைக்கு அப்புறம் அதை எடுத்து நல்லா கிளறி நல்லா நல்லெண்ணெய் ஊத்தி வெந்தய பவுடரு அப்புறம் இன்னும் நிறைய மசாலாக்கெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து ஊறுகாயில கொட்டி மறுபடியும் ஒரு நாள் மூடி வச்சோம்னா அவ்வளோதான், ஊறுகாய் சூப்பரா ரெடி ஆயிரும்.
எம்மா நீ சொல்லும் போதே எனக்கு நாக்கில் இப்பவே எச்சி ஊறுதுமா, தின்னே ஆகணும் போல இருக்கு.
அம்மா அம்மா ஊறுகாய் செஞ்சதுக்கு அப்புறம் கடைசியில அந்த பாத்திரத்துல போட்டு நல்லா சுடு சாப்பாட்டுல பிசைஞ்சு கொடுப்பேன்ல, அந்த மாதிரி குடுமா.
தார மக்களே, உங்களுக்கு தராமையா? 3 நாளைக்கு அப்புறம் நல்லா நெய் ஊட்டு கொதிக்க கொதிக்க சாதத்தை போட்டு உங்களுக்கு தாரேன் என்ன? சரி சரி, அங்க மசாலா வச்சிருக்கேன், இதெல்லாம் எடுத்துட்டு போய் வச்சுட்டு பாத்திரமும் மசாலா எண்ணெய் அதெல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க மக்களே.
சத்யா, நீ தானே ஒரே ஒரு டைம் மாங்காய் கொண்டு வந்த, நீ போய் எடுத்துட்டு வா போ, நான் அம்மா கூட இருக்கேன்.
ஏமடி ஒரே ஒரு டைம் எடுத்துட்டு வந்தாலும் நான் தானே நிறைய மாங்காய் வச்சு எடுத்துட்டு வந்தேன். மரியாதை நீ போய் எடுத்துட்டு வா, நான் அம்மா கிட்ட இங்கே இருக்கேன். எட்டி அப்படியே கையில என்ன வச்சிருக்கேன்னு பாருங்க, வெட்டியே போடுவேன். அறிவில்ல உங்க ரெண்டு பேருக்கும், எப்ப பார்த்தாலும் ஓரி அடை கட்டிட்டு போங்கடி, ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வாங்க. நான் பிள்ளைகளோ எம்மா இப்பவே இப்படி சத்தம் கட்டிட்டு இருக்காளுகளே, நம்ம இல்லாத காலத்துக்கு எப்படி ஒத்துமையா இருப்பாளுகளோ தெரியல.
இந்தாம்மா எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம். அவ்வளோதானா? இன்னும் இருக்கா?
அவ்வளவுதான் மக்களே, இங்க வைங்க. ஏம்மா கை போட்டு கிளறுனா கெட்டு போயிரும் சொன்னா இப்ப நீ கை போட்டிருக்க? இல்ல மக்களே, கிளறும் போது கை போட்டு கிளறிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. ஆனா கை சுத்த பத்தமா கழுவிட்டு வந்து கிளறணும், அதுக்கப்புறம் கை போடக்கூடாது என்ன? பாத்தீங்களா?
ஐயோ அம்மா, இந்த கலரை பார்க்கும்போதே என் மனசுக்குள்ளே ஏதோ சந்தோஷமா இருக்குமா.
நாங்களும் சின்ன பிள்ளைகளா இருக்கும் போது இப்படித்தான் மக்களே எங்க அம்மா அதை இதையும் செய்வாங்க. நாங்களும் பக்கத்துல இருந்து உங்களை மாதிரி தான் சந்தோஷப்பட்டுட்டு கிடப்போம். சோனி உள்ள ஜாடி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா மக்களே.
எம்மா எல்லா வேலையும் எனக்கே சொல்லாதம்மா, இவளுக்கும் சொல்ல.
சோனி உன்னை நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. நானும் சின்ன புள்ள போனா போகுதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தா நீ தான் வீட்டுக்குள்ள ஓரியாட்ட கட்டிக்கிட்டே இருக்க. உனக்கு சொன்ன வேலையை நீ செய், மரியாதையை போய் எடுத்துட்டு வா.
போறேன்.
எம்மா இப்பவே இதுல கொதிக்க கொதிக்க சாப்பாடு போட்டு சாப்பிட்டா என்ன? இல்ல மக்கா, இதுலயே இப்பவே போட்டு சாப்பிட்டீங்கன்னா பச்சை வாடை அடிக்கும். கொதிக்க வச்ச எண்ணெய் மசாலாலாம் போட்டு கிளறினதுக்கு அப்புறம் தான் அதோட வாடையே போகும். அதனால 3 நாள் ஆகட்டும், அம்மா கிளறி தரேன் என்ன?
இந்தாம்மா கொண்டாந்துட்டேன்.
அவ்வளவுதான் மக்களே, போட்டு வச்சாச்சு. இதை 3 நாள் வரைக்கும் திறந்தே பாத்திரப்படாது. ரெண்டு பேரும் துரு துருன்னு பாத்திராதீங்க, அப்புறம் ஊறுகாய் கெட்டு போயிரும் சொல்லிட்டேன்.
ஏம்மா வத்தல் போடணும்னு?
ஆமா மக்களே, போடலாம் தான் பார்த்தேன். ஆனா இந்த மாங்காய் இறுக்கி இறுக்கி போயிருந்தது, அதை விட்டியே கை வலிக்குது. சரி இருங்க, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா யோசிப்போம். இருங்க, இதை நான் கொண்டு போய் காத்து படாம வச்சுட்டு வரேன். சோனி, அம்மைய பத்தியா என் மேல எவ்வளோ பாசம்னு, எனக்கு ஒரு வேலை கூட சொல்ல மாட்டேங்கிறா.
வாயை மூட்டுட்டி, ஏதோ வீட்டுக்கு பெரிய பிள்ளையா இருக்கேன்னு தான் அம்மா உனக்கு வேலை சொல்லாம இருக்கா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்லி, அம்மாக்கும் அப்பாவுக்கும் பிறந்த பொண்ணு நான் தானா. உன்னை யாரோ வெத்தலை கடைக்காரங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தாங்களா, அதான் உன் மேல பாசமே இல்லை.
சத்யா, உனக்கு அவ்வளோ தான் நான் சொல்லிட்டேன். தேவையில்லாம இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன் நான் அம்மா கிட்ட சொல்லி வச்சிருவேன், பாத்துக்க.
போ, போய் சொல்லு. நீயே உண்மையா இல்லையான்னு கேளு. என்கிட்ட எப்பவோ சொல்லிட்டாங்க, சோனிக்கிட்ட நீ அனாவசியமா சண்டையெல்லாம் போட்டுக்காதம்மா, அவளை வெத்தலை கடைக்காட்டு இருந்து தான் வாங்கிட்டு வந்து அவளுக்கு மனசுக்குள்ள அந்த ஏக்கம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
எம்மா
இந்த வெள்ளை துணியை எங்க வச்ச மூடி போடுறதுக்கு காணலையே. சரி இரு பாப்போம்.
எம்மா எம்மா
ஏன்டி, ஏன் மக்களே என்னாச்சு, ஏன் அழுதுட்டு வந்து நிக்க?
எம்மா, நான் உனக்கும் அப்பாவுக்கும் பிறந்த பொண்ணு இல்லையாம்மா? என்ன வெத்தலை கடையில இருந்தா வாங்கிட்டு வந்தீங்க?
என்னடி சொல்லுற? ஐயோ என் பிள்ளை என்னென்னமோ பேசுறாளே, யார் உன்கிட்ட இதெல்லாம் சொன்னது?
சத்யாதாம்மா சொன்னா, நீங்க என்கிட்ட பாசமாவே இருக்க மாட்டேங்கிறீங்களா, அவகிட்ட மட்டும் தான் பாசமா இருக்குவீங்களா, அதனால தான் அவளுக்கு வேலை எதுவும் சொல்றது இல்லையா, என்ன வெத்தலை கடைக்காரங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்றாமா.
எங்கடி அவ
அங்க சோஃபால தாமா இருக்கா. உண்மையை சொல்லுமா, நான் உனக்கும் அப்பாவுக்கும் பிறந்த பொண்ணு இல்லையா? இந்த வெத்தலை கடையில இருந்தா வாங்கிட்டு வந்தீங்க? ஆ, என்ன ஏம்மா அடிக்கிற? அவ தான் அப்படி சொன்னா.
வாயை மூட்டுட்டி. ஏதோ அவ சொன்னாலா இவ்வளவு வந்து கேக்குறாளா. பிள்ளைங்களுக்கு பேச்ச பாரு, இரு அவளுக்கு இருக்கு. எங்க அவ? நான் யாரு? கொய்யால நான் யாரு? ஏ சத்யா. ஆ என்னம்மா, என்னடி சொன்ன இவகிட்ட? ஒண்ணும் இல்லம்மா, நான் விளையாட்டுக்கு சொன்னா அதை சோனி சீரியஸா எடுத்துக்கிட்டா. சோனி பயந்துட்டியோ? ஆ எம்மா, இன்னைக்கு உனக்கு கொண்டு தின்னு போடுறேன் பாத்துக்க. வெத்தலை கடையில அந்த பிள்ளைய வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லியிருக்கேன். ஒரு சொல் பேச்சு ஒண்ணும் கேட்கறது இல்ல. அம்மா வேண்டாம்மா, அம்மா வேண்டாம்மா, விடுமா, முடிய வலிக்குதுமா. அம்மா சொல்லுவியா இனி சொல்லுவியா?
எம்மா எம்மா வேண்டாம் விடுமா. ஆ எம்மா
அவன் சொல்றானா இவள வந்து கேக்குறானா. ஓங்கி ரெண்டு விட்டன் வெயி. வாய மூட்டுடி. நான் அழுகுறேன் சொல்லும் போது உனக்கு அறிவு இல்ல. பிள்ளைங்க என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு ஒரு வரமுறை இருக்கு. வெத்தலை கடைக்காரங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தாமா. இந்த மாதிரி பேச்செல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்க வீட்டை விட்டு அடிச்சு துரத்திடுவேன், ஜாக்கிரதை.
எம்மா இனிமே பேச மாட்டோம்மா.
ஆமாம்மா, நானும் சும்மா விளையாட்டுக்கு தாம்மா பேசினேன், இனி சொல்ல மாட்டேம்மா. ராணியக்கா, ராணியக்கா. ஆ வாரே வள்ளி. இந்தாருங்கடி, ரெண்டு பேரும் மரியாதையா போய் உட்காந்து ஒழுக்கமா ஏதாவது வேலையை பாருங்க. பேசுற ஆளுங்களா பேச்சு, இதே முதல்ல கடைசியா இருக்கட்டும். என்னம்மா வள்ளி, ஏன் வெளியவே நின்னுட்டா? உள்ள வர வேண்டியது தானே? அது ஒண்ணும் இல்லக்கா, மேல தெருவுல புடவை கடைக்காரன் வந்திருக்கானா, எப்படி இங்க வருவான்ல, அதான் உங்களையும் கூட்டிட்டு போலான்னு வந்தேன். புடவையா? இந்த மாசம் நம்மளுக்கு பண்டிகையே எதுவும் இல்லையேம்மா, எதுக்கு புடவை? அட என்னக்கா நீங்க எப்படி கேக்குறீங்க? அதான் ரம்ஜான் வருதுல்ல, அதுக்கு ஒண்ணு எடுத்து வைப்போம். ரம்ஜானுக்கு புடவை எடுக்கலாமா? ஆனா ரம்ஜானுக்கு நம்ம எங்கேயும் வெளியவும் போறதில்ல, அதனாலதான் வீட்லயே ஏதாவது செஞ்சு சாப்பிட்டு இருக்க வேண்டியது தானே, அதுக்கு எதுக்கு புடவை? அட சும்மா இருங்க ராணி அக்கா, நீங்க புடவை நம்ம எப்ப எடுத்தது? போன வருஷம் எடுத்தது, இந்த வருஷம் ஒண்ணு எடுத்து போடுவோம். எல்லாம் புது புது டிசைன்ல சூப்பரா வந்திருக்காமாக்கா. மேல தெருவுல எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வாங்க, நம்ம சும்மா எடுத்து வைப்போம்.
ஏ ஒத்தரோசா, இங்க என்ன பண்றீங்க?
அட தங்க பொண்ணு, நீயே வந்துட்டியா? இப்போ உன்னை கூப்பிட வீட்டுக்கு தான் வரலான்ட்டு இருந்தேன். மேல தெருவுல புடவை கடைக்காரன் வந்திருக்கானாமா, அதனாலதான் ராணி அக்காலையும் கூட்டிட்டு உன்னையும் கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
அதான்க்கா நான் சொல்லலான்னு வந்தேன். மேல தெருவுக்கு வந்தவன் அப்படியே போயிட்டானா, இங்க நாளைக்கு தான் வாரேன்னு சொன்னானா, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா தங்க பொண்ணு, நல்ல வேலை சொன்னேன், இல்லைன்னா அங்க வந்து மெனக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கணும்.
ஆமாக்கா, இதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். சரிக்கா, எங்க மாமியார் தேடிட்டு இருப்பாங்க, நான் போயிட்டு நாளைக்கு வரேன். என்ன?
ஆ சரிம்மா தங்க பொண்ணு. சரி ராணியக்கா, நானும் அதுக்கு தான் வந்தேன். நானும் அப்படியே போயிட்டு வரேன். நேத்து என் வீட்டுக்காரர் அடிச்சாடி இன்னும் வலி தாங்க முடியல. சரி போயிட்டு வரேன்க்கா. ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.